முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாம்களில் பங்கேற்று விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் உடனுக்குடன் பரிசீலிக்கப்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பணப்பயன்கள் வழங்கப்பட்டன. சான்றிதழ் மற்றும் பணப்பயன் கிடைக்கப் பெற்றவர்கள் முதலமைச்சருக்கு தங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். சென்னை புரசைவாக்கத்திற்கு உட்பட்ட கொயப்பேட்டையில் நடைபெற்ற முகாமில் வருமானச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டைகளில் முகவரி மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் கோரி விண்ணப்பித்தவர்கள் தேவையான சான்றிதழ்களை உடனடியாக பெற்றுக் கொண்டனர். இந்த பயனுள்ள ஏற்பாட்டை செய்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
அம்மா சிவ வந்திருக்கிறேன். எனக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். நான் வந்தேன். எனக்கு உடனே இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவுக்கு மிக்க நன்றி.
வருமான சர்டிஃபிகேட் வாங்க வந்திருந்தேன். இங்கே பக்கத்துலேயே முகாம் போட்டதுக்காக ஈஸியாக கிடச்சிச்சி. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி அறுபத்தி ஏழாவது வார்டில் உள்ள மாநகராட்சி இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு குடும்ப அட்டை, முகவரி மாற்றம், வருமானச் சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை அளித்து உடனுக்குடன் சான்றிதழ்கள் பெற்றுக்கொண்டனர். இதற்காக பயனாளிகள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
எங்க பாப்பாக்கு இன்கம் சர்டிஃபிகேட்டுக்காக அப்ளை பண்ணேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒன் ஹவர்ல எங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. எங்க அம்மா திட்டத்தில் எங்க குழந்தைக்கும் ஸ்கூல் சேர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. அம்மாக்கு நன்றி.
நான் பசங்களுக்காக ஜாதி சர்டிஃபிகேட் வாங்க வந்தேன். அம்மா திட்டத்தின் மூலமாக இங்கே தொகுதியில் முகாம் போட்டிருக்காங்க. அது மூலமாக அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு. அம்மா திட்டத்திற்காக ரொம்ப நன்றி.
வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொன்னூற்றி ஐந்தாவது வார்டு மாநகராட்சி திருநகர் பூங்காவில் நடைபெற்ற முகாமில் பயனாளிகளின் பல்வேறு மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டதால் அவர்கள் முதலமைச்சருக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தம்மனூர் பகுதியில் நடைபெற்ற அம்மா திட்ட சிறப்பு முகாமில் குடும்ப அட்டைகளில் பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல், முதலமைச்சரின் பொது நிவாரண நிதி, திருமண நிதி உதவி தொகை, பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு அரசு ஆணைகள் உடனுக்குடன் வழங்கப்பட்டன. சோழிங்கநல்லூர் பகுதியில் நடைபெற்ற முகாமில் ஏராளமான பயனாளிகள் பங்கேற்று சாதி மற்றும் வருமான சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, திருமண உதவித்தொகை கோரி விண்ணப்பித்தனர். தகுதியான மனுக்களுக்கு உடனுக்குடன் அரசாணைகள் வழங்கப்பட்டன. பொன்னேரி சட்டமன்ற தொகுதி திருநிலை கிராமத்தில் நடைபெற்ற முகாமில் குடும்ப அட்டை திருத்தம், முதியோர் ஆதரவற்றோர் விதவை ஓய்வூதியம், சாதி வருமான சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. தகுதி வாய்ந்த முப்பது மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்டது.
திருச்சி எடத்தெருவில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாமில் தொன்னூற்றி ஐந்து பயனாளிகளுக்கு தேவையான சான்றிதழ்களை அமைச்சர் திரு வெல்லமண்டி என் நடராஜன் வழங்கினார். அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குலமாணிக்கம் மற்றும் கள்ளங்குடியில் நடைபெற்ற முகாமில் நூற்றி பத்து மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டன. மேலும் உடையார்பாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட அங்காரையநல்லூர், தண்டலை, கடம்பூர் ஆகிய பகுதிகளிலும் செந்துறை வட்டத்திற்குட்பட்ட கீழமாளிகை கிராமத்திலும் முகாம்கள் நடைபெற்றன. இருப்பிடம் தேடி வந்து இன்னல் தீர்க்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
என்னுடைய பசங்களை வந்து ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன். முறைப்படி இது பண்ணணும்னாக்கா அரியலூர் போகணும். இங்கேருந்து எங்கள் ஒரு ஆயம்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்ரு. அம்மா திட்டங்கிறதால எங்கள் ஊர்லேயே வந்து நான் ரொம்ப சுலபமாக பண்ணிக்கிட்டேன். அம்மா வந்து இந்த திட்டத்தை அறிவிச்சதுக்கு ரொம்ப அம்மா அவர்களுக்கு நன்றி.
ரேஷன் கார்டில் அம் பசங்க பேர் சேர்க்கறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இங்கேருந்து அரியலூர் போகிறதுக்கு முடியாமல் எங்கள் ஊர் தேடி இந்த திட்டம் வந்திருக்கிறதால எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. முதல்வர் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த சிவகிரிப்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற முகாமில் அறுபது மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம், விளவங்கோடு ஆகிய தாலுகாக்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் அம்மா திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. உடனுக்குடன் சான்றிதழ்கள் கிடைத்ததால் இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் அறிவித்த அம்மா திட்டம் இங்கே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக கொடுத்து உடனடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முதியோர் பென்ஷனுக்கு இங்கே வந்த உடனே உடனடியாக அவர்களுக்கு அந்த முடித்து தந்தார்கள். இந்த திட்டத்தை அறிவித்த அம்மா அவர்களுக்கு மிக நன்றியை ஊர் மக்கள் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம், சோழவந்தான், மேலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாம்களில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று பயனாளிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தையல் இயந்திரம், சலவை இயந்திரம், வீட்டுமனை பட்டா, நலிந்தோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நடைபெற்ற அரசு விழாவில் இருநூற்றி இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு முப்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இறப்பு நிவாரணத் தொகை, கணவனால் கைவிடப்பட்டோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, பட்டா மாறுதல், வீட்டுமனை பட்டா, புதிய குடும்ப அட்டை ஆகியவை வழங்கப்பட்டன. இதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.